மா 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 ஹல்லேலூயா. ஆமென். ஃபாதர் அதனாலதான் அழகா பாடி இருக்கிறாங்களா, பரலோகம்தான் என் வீடு, பரிசுத்தந்தான் என் பேச்சு, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் ஆமென் இயேசுவுக்காய். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். அதான் பவுல் சொல்றாரு, பரலோகம் நம்முடைய குடியிருப்போம். ஆமென். பொதுவாகவே நீங்க பாருங்க, இப்போ இடையில கூட ஒரு இஷ்யூ ரொம்ப பெருசா பேசப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல இங்கிருந்து போன ஒரு ஒரு நர்ஸுக்கு தூக்கு தண்டனை வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அந்த சரித்திரத்துக்குள்ளெல்லாம் போகல. ஆனா அது ஒரு இந்தியன் சிட்டிசன்னால கவர்மெண்ட் எல்லாமே இங்க இருந்து எவ்வளவு எஃபர்ட் எடுத்து காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் கொடுக்குறாங்க. அந்த அம்மா கிட்ட தப்பு இருக்கா கரெக்ட் இருக்காங்கிறதுல ரெண்டாவது. பட் இந்த கவர்மெண்டோடைய ப்ரெஷர் அங்க இருந்துச்சு. ஏன்னா இந்த நாட்டில் உள்ள ஒருத்தங்க இன்னொரு நாட்டில் போய் தண்டிக்கப்படுறாங்கன்னா அது இந்த நாட்டுக்கு அதாவது பேர். உடனே கவர்மெண்ட் இந்தியன் எம்பசி எல்லாம் அதுல உடனே தலையிட்டுச்சு தலையிட்டுச்சு உடனே தலையிட்டுச்சு. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சில யுத்தங்கள்ல நடக்கும்போது உடனே இந்தியால இருந்து மிலிட்ரி பிளைட் அனுப்புவாங்க. எதுக்கு தெரியுமா? அங்க இருக்கிற இந்தியன்ஸை சேஃபா கொண்டு வர்றதுக்கு. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், காமனா பிளைட்டோ ஷிப்போ ஆக்சிடென்ட் ஆகும்போது உடனே இந்திய கவர்மெண்ட் வந்து கேட்கும், எத்தனை இந்தியன்ஸ் அதுல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இங்க உள்ள குடியுரிமை பெற்றவர்கள். ஆண்டவர் சும்மா சொல்லல, உன்னை தொடுகிறவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஆமென் ஆமென். எதினால் ஓ ரிபலமதனரே மேகஸ்தம்பம் மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது. Glory. ஆமென். உடரா ஹந்தா ரகலா ரேதே ஒரே சத்தமாய் அன்பான தேவன் அது போதும் என் வாழ்விலே.
ஆமென், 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 ஆமென். தேவா ராலா காரா தது. ஆமென் தேவா. சொல்லுங்க எல்லாரும், எதினால் இது எதினா நீர் என்னோடு வருவதினால் எதினால். ஆமென், ஹalleluya. ஹோலி ஸ்பிரிட் ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுவார். பிதாவும் இயேசுவும் யாரு? அப்பா பிள்ளை. அப்போ ஆவியானவர் எந்த உறவை பில்ட் பண்றார்? அப்பா பிள்ளை உறவு. அதனாலதான் ஆமென், நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர ஆவியானவரும் உங்கள் ஆவியுடனே கூட என்ன சொல்றார்? அதனாலதான் ஆண்டவரேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கும் போது உள்ள இருந்து சொல்லுவாரு, அப்பான்னு கூப்பிடு. ஒரு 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 உண்மையை சொல்றேன், ஒரு சத்தியத்தை சொல்றேன். கர்த்தர் வெளிப்படுத்தின ஒரு காரியம். நீங்க உங்களையும் அறியாம அப்பான்னு கூப்பிடுறீங்க தெரியுமா? இப்ப நான் சொல்ல வச்சு எல்லாரும் இப்ப அப்பான்னு கூப்பிடுறேன், அது வேற. உங்களையும் தாண்டி அப்பான்னு கூப்பிடுறீங்கல்ல, அது நீங்க கூப்பிடல, உங்களை ஒருத்தர் கூப்பிட வைக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எனக்கு அப்பா இருக்கிறார். ஆமே, ஹல்லேலூயா, ஆமே, எனக்கு அப்பா இருக்கிறார். சேர்ந்து அப்பான்னு கூப்பிடுவோமா? அப்பா மகனா அப்பா மகனா ஓ கண்ணின் கண்ணின் அப்பா ஓரலமம் பிரார்த்தனரா. இஸ்ரவேலே, நீ கர்த்தருடைய ஜனம், ரட்சிக்கப்பட்ட ஜனமே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துருவின் செய்கைகளை கர்த்தர் நம்ம கிட்ட நீ ஃபைட் பண்ணாதேன்னு சொல்லிடுவார். ஆண்டவர் பாருங்க, இந்த சாமுவேலை கொண்டு சவுல்ட்ட பேசுவார். பேசும்போது சாமுவேல்ட்ட என்ன சொல்வார் அப்படின்னா, ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ரெண்டாவது வசனத்துல இப்படி சொல்றார் பாருங்க.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்த போது அமலேக்கு அவர்களுக்கு வழி மறித்த செய்கையை இஸ்ரவேல்கிட்ட கேட்டு பாருங்க, எப்போ தெரியாது.
இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன்.
அவன் பிரச்சனை எல்லாம் எனக்கு இறைச்சி வேணும். ஏய், அவன் இவ்வளவு பெரிய பிரச்சனை, அதான் ஆண்டவர் கோபம் வந்துச்சு. அவன் அவன் பெரிய பெரிய குண்டு போட்டுட்டு இருக்கான், நீ என்னடானா எனக்கு இறைச்சி வேணும், அதுல லெக் பீஸ் தான் வேணும், காடை. ஆண்டவர் பாருங்க, அதான் அதான் அவருடைய அவருடைய பிள்ளைங்க இல்ல, அவருடைய பிள்ளைங்க அல்லவா, ஆமா, அவருடைய பிள்ளைகள் அல்லவா. சில பிள்ளைங்க வெளியூர்ல இருந்து இங்க நம்ம ஊர்ல ஏதாவது காலேஜ் படிக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து பார்க்க வருவாங்க. ஃபர்ஸ்ட் நீ பிள்ளைங்க இங்க தான் சர்ச்சுக்கு வருவாங்க, ஒன்று பார்த்துக்கோங்க என்ன அப்படி சொல்லிட்டு போவாங்க. சி அப்போ அவங்க பிள்ளைங்களை வந்து வெளியூர்ல விட்டாலும் அல்லது வே வேற இடத்துக்கு போவாங்கல்ல, அங்க இருக்கிற தெரிஞ்சவங்கள்ட்ட மெயினா சர்ச் பாஸ்டர்ஸ் யாராவது தெரிஞ்சா சொல்லி அங்கேதான் நீ சர்ச்சுக்கு வருவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ அந்த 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 பொறுப்பை ஒருத்தங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க, உத்தரவாதம் எடுக்கும்படி. ஏன்னா அவங்க மனசு ஃபுல்லா அங்கதான் இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அவர் பிதாவின் வலது வருஷத்தில் இருந்தாலும் அவருடைய மனசு ஃபுல்லா நம்ம மேலதான் இருக்கு. ஆமே ஆமே. உங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி நிறைய செய்யறாங்களா? எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கிறார், எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கிறார், எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கிறா என் ஆண்டவர், ஆண்டவர். அதனாலதான் சொல்ல, பழி வாங்குதலும் பதில் செய்கிறதும் என்னுடையது. ஆமே, அவருடைய பிள்ளைகள் அல்லவா? ஆமே. சர்ச்சில் நீங்க மெம்பரா இருக்கலாம், ஆனா பரலோகத்துல நீங்க மெம்பர் கிடையாது, சிட்டிசன். அப்ப பரலோக சிட்டிசன்னா பரலோகத்துக்கு ஒரு லா இருக்கு. ஆமே. நம்ம இந்தியா லா புக்க ராகுல் காந்தி அவர் அடிக்கடி தூக்கி தூக்கி காட்டுவார்ல, கான்ஸ்டிடியூஷன் என்ன இருக்கு, இதுதான் இதுதான் சட்டம் அப்படின்னு. பரலோக லா புக் இருக்கு. ஒவ்வொரு சிட்டிசன் அதை அறிந்திருக்கணும். அதனாலதான் இது உலகத்துக்கு ஒத்து போகாது. அதான் பவுல் சொல்லுவார்ல, ரோமருக்கு எழுதும் போது, சாரி கொரிந்தியருக்கு எழுதும் போது சொல்லுவார், இங்க பாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அது எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. கவர்மெண்ட்ல நிறைய எஸ் சொல்லுது, ஆனா எனக்கு பரலோக கவர்மெண்ட் நோ சொல்லுது. அதனாலதான் எல்லாம் எனக்கு தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும். அப்ப ஒரு சிட்டிசன் எதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் தெரியுமா? அடிமைப்பற்றக்கூடாது. அதனாலதான் திரும்பவும் அடிமைத்தனத்தின் ஆவி அவர் தரவில்லை, அப்பா பிதாவே என்று அழைக்கிற.
அப்போ எந்த உறவை அங்க பில்ட் பண்றார் தெரியுமா? அப்பா பிள்ளை உறவு. அடுத்து அங்க அதாவது நாம் ஒன்றாக இருக்கிறது போல அடுத்து அவருக்குள்ள என்ன உறவை பார்க்கலாம் அப்படின்னா மணவாளன் மணவாட்டி உறவு. ஹோலி ஸ்பிரிட் அடுத்து எந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றார் தெரியுமா? ஒன்று அப்பா பிள்ளை உறவு, அதான் முதல் உறவு. அடுத்து ஒரு முக்கியமான உறவு இருக்கிறது. என்ன உறவு தெரியுமா? மணவாளன் மணவாட்டி. ஆபிரகாம் இடத்திலிருந்து அனுப்பப்பட்ட மூத்த வேலைக்காரர் ரெபெக்காள்கிட்ட போய் ரெபெக்காளை அழைத்து கொண்டு வந்து ஈசாக்கினிடத்துல கொண்டு விடுவது போல நம்மை ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி அவர் சகல சத்தியத்துக்குள்ள நம்மை நடத்தி அவர் அடுத்து எந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றார் அப்படின்னா ஒரு மணவாளன் மணவாட்டி. அந்த அந்த பரிசுத்தாவின் நிறைவுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு மணவாட்டியை போல தங்களை ஆயத்தப்படுத்துவார்கள். பரிசுத்தாவி நிறைவுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு பிள்ளைய போல உரிமை பாராட்டுவார்கள். அதான் சொல்லுவாரு, நான் பிதாவை வேண்டிக் கொண்டால் என்ன கான்பிடன்ட்ங்க, நான் அப்படி கேட்க மாட்டேன். நான் பிதாவை வேண்டிக் கொண்டால் எழுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு லேகியோனுக்கு வச்ச தூதர்களை நான் கேட்க மாட்டார். சிட்டிசன்ல அவர் தான் கிங்கே அங்க. ஆமே ஆமே. பேதுரு, நீ என்ன கத்திய தூக்கிட்டு வர? ஆமே. ஆண்டவருக்கு அது குறைச்சலா இருக்கு. பரலோக கவர்மெண்ட் தோல்ல வச்சிட்டு இருக்கிறார். தூதர்கள்லாம் ஒரு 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 கமாண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஆப்பிள் வெட்டுற கத்தியை தூக்கிட்டு வந்து நிக்கிறான். உள்ள போடு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? இனி யார் நினைச்சிட்டு இருக்கிற? நம்ம எல்லாம் அப்படிதான். நம்மளை யாராவது பகைச்சாங்கன்னா அவங்கள போய் ஒருத்தங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே விருந்து. ஆமே. நீங்க எதுக்குங்க அவங்கள சத்தம் போட்டீங்க? அவங்க உங்களை என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? வாங்க நைட்டு டின்னர். ஆண்டவருக்கு அது குறைச்சலா இருந்துச்சு. ஆமா. சில பாக்குறாங்க, நாலாவது நாளோட நிறுத்தி இருக்கலாமோ, இன்னைக்கு என்னடா இது? ஆமே. ஆண்டவருக்கு அது குறைச்சல். ஆமே. ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்காக மனுஷன் கத்தியை தூக்குறது எனக்கு பிடிக்கலங்கிறார். ஏய், நான் வேண்டிக் கொண்டா என் பிதா தரமாட்டார் நினைக்கிறார். அது அர்த்தம் என்ன? எல் நான் நம்புறேன், அந்த இடத்தை சுற்றி தூதர்கள்லாம் ரெடியா இருக்கிறாங்க. ஒரே ஒரு கமாண்ட். ஆனா அவர் சொல்லலை. ஏன்? என்ன ஒரு பர்பஸுக்காக தான் இங்க வச்சிருக்கிறார்.